இன்றைக்கி இங்கே வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அண்ணி தோட்டத்தில் தண்ணி பாய்ச்சிட்டு இருக்காங்க. அதை பார்க்கத்தான் வந்திருக்கோம். ஏன்னா வந்து வெயில் அதிகமாக இருக்கிறதுனால செடி பூரா வாடிட்டு இருந்துச்சு. அதனால தான் தண்ணி பாய்ச்சிட்டு இருக்காங்க. ஒரு மழை பெஞ்சாதே வந்து ஒரு வெள்ளரிக்காய் வந்து நல்லாவும் வரும். கிட்டத்தட்ட ஒரு இருபதாயிரம் எடுக்க வேண்டிய இடத்துல ஒரு ஏழு ரூபா தான் வந்து எடுப்போம் மழை பெய்யலன்னா. அதே மழை வந்துச்சுன்னா இருபதாயிரம் எடுக்க வந்து இருபத்தஞ்சி ரூபா வரைக்கும் நல்லா எடுக்கலாம். ஏன்னா வந்து தோட்டத்தில் தண்ணி பாய்ச்சிருவோம். தண்ணி பாய்ச்சிருந்துமே வந்து செடி வந்து ஒரு குளிர்ச்சியாக இல்லை, அப்புறம் வாடிட்டு தான் இருந்துச்சு. அதனால் இன்னைக்கு போன வருஷம் வந்து அறுபது சென்ட்டில் தான் வெள்ளரி போட்டிருந்தாங்க. ஆனால் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு ஏக்கரில் போட்டிருக்காங்க. ஏன்னா போன டைம் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வெள்ளரிக்காய் போட்டிருந்தாங்க. அதில் வருமானம் வரதா பார்த்துட்டு இந்த வருஷம் ரெண்டு ஏக்கர் போட்டிருக்காங்க. அதனால் வெள்ளரி மழை இல்லைன்ட்டு தண்ணி பாய்ச்சிட்டு இருக்காங்க. தண்ணி பாய்ச்சினாலும் செடி வாடிட்டு தான் இருந்துச்சு. நம்ம வீடியோ பார்த்தவங்க நிறையா பேர் கேட்டிருக்கீங்க வெள்ளரி விதை வேணும்னு சொல்லிட்டு. வெள்ளரி விதை இப்போ கிடைக்கிறது இல்லைங்க. வெள்ளரி விதை இப்போ கிடைக்கிறது இல்லை. தோட்டத்தில் போட்டிருக்கவங்க கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது பழம் போட்டிருந்தாங்கன்னா அதில் ஒரு இருபது பழத்துல தான் விதை எடுக்க முடியுது. மற்றதெல்லாம் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா வெயிலுக்கு பழம் வந்து வெந்து போன மாதிரி ஆகி போயிடுது, அப்படியே அழுகி போயிடுது. அதனால் அதில் வந்து வெள்ளரி விதை எடுக்க முடியல. இப்போ தோட்டத்தில் வெள்ளரி வெள்ளரிக்காய் போட்டவங்கெல்லாம் வெள்ளரிக்காய் வச்சுருக்காங்க. அவங்க எல்லாம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு ரெண்டு கிலோ வச்சுருக்காங்கன்னா அதை வந்து யாருக்கும் தர மாட்டாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தேவைப்படும் அப்படின்றது தரவே மாட்டாங்க. நானும் கேட்டு பார்த்துட்டேன், தண்ணிட்டே அவங்க கேட்டு பார்த்துட்டேன். ஒரு ஒரு கிலோ மட்டும் கொடுங்க அப்படின்னு கேட்டு பார்த்துட்டேன், தர மாட்டாங்க. அதனால் நம்ம தோட்டத்தில் தோட்டத்தில் போது தண்ணியெல்லாம் பாய்ச்ச முடியாது, வானம் பார்த்த பூமி தான். அதில் போட்டு அடுத்த சீசனில் இருந்தால் எடுத்து வைக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கொரியர் அனுப்புகிறேன். தப்பாக நினச்சிக்கிறாங்க கமெண்ட் கமெண்ட் பண்ணுறவங்கலாம். ஏன்னா என்னோடய சூழ்நிலை அப்படி இருக்குது. நம்ம வெள்ளரி பழத்துக்கே நிறையா வந்து தோட்டத்தில் விட்டுருந்தோம்னா அதில் வந்து வெள்ளரிக்காய் பறிக்க முடியாது. அதனால் நல்ல லாபம் எடுக்க முடியாது. அதனால தான் வந்து யாரும் வெள்ளரிக்காய் போட வெள்ளரி பழத்துக்கு போட மாட்டாங்க. அவங்க தேவைக்கு மட்டும் தான் எடுத்து வைப்பாங்க. அவ்வளோதான் இந்த வீடியோ. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலாம் டிஸ்லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends.